ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னா சூப்பரா ஒரு கொழுப்பு கறி. இது வந்து ரொம்ப நல்லதெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஆனா எப்பமா ஒருக்க சாப்பிடலாம். ரெகுலரா நம்ம இந்த கொழுப்பு கறி எடுத்து சாப்பிடக்கூடாது. வெறும் மட்டன் சாப்பிடலாம், ஆனா எப்பமா ஒருக்க சாப்பிடறதுல தப்பு கிடையாது, சரியா? அதுக்கு வந்து நம்ம வந்து இந்த கொழுப்பு கறி வைக்கிறதுக்கு நிறைய ஒண்ணு எண்ணெயே தேவைப்படாது. ஏன்னா அந்த கொழுப்புலேயே நமக்கு நெய் ஊறிடும். அது எப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல வந்து இதுக்கு வந்து பல்லாரி, தக்காளி, பச்சை மிளகு, தேங்காய் பால் இதை வந்து கொஞ்சமா எண்ணெய் ஊற்றி முதல்ல வசக்கி எடுப்போம். எந்த எண்ணெய்னாலும் ஊற்றிடலாம், ரொம்ப எல்லாம் வேண்டாம். ஒரு ஸ்பூன் அளவு தான் ஊற்றிருக்கேன். போட்டுட்டு எல்லாமே இதில் ஆட் பண்ணிடுவோம். ஒரு பல்லாரி, நாட்டு தக்காளி, அதனால நான் வந்து அரை தக்காளி தான் போட்டிருக்கேன். அடுத்ததுக்கப்புறம் தேங்காய் பால் போட்டிருக்கேன், கொத்தமல்லி கீரை எல்லாமே இது கூட போட்டுருவோம். போட்டு அது பாட்டு அது வசங்கிட்டு இருக்கட்டும். அந்த டைம்ல இதுக்கு வந்து நம்ம மசாலா ரெடி பண்ணணும். அது என்ன மசாலானா, இது ஒரு நமக்கு ஒரு 1/4 கிலோக்கு கொஞ்சம் கூடுதலா இருக்கும். கறி 1/4 கிலோ தான், கொழுப்பு ஒரு 100 கிராம் இருக்கு அப்படி. ஓகே, அதுக்குனால ஒரு ஸ்பூன் போல, நம்ம வீட்டு ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் போல பெப்பர் போட்டிருக்கேன். ஈக்குவலாவே ஜீரகம், ஓகே, அப்புறம் நல்ல மிளகு ஜீரகம் போட்டுக்கலாம், கூட பெருஞ்சீரகம். ஏன்னா மற்றபடி நம்மள்ட்ட வந்து பட்டை பொடி தனி அம்மா திரிச்சு வச்சிருக்கனால பட்டை ஆட் பண்ணல, லைட்டா ஃப்ரை பண்ணணும். அப்பதான் அந்த மிக்சியில பொடியும். இதுக்கு கூட நம்ம அரைக்கக்கூடியது வந்து இஞ்சியும் வெள்ளைப்பூடு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறது பதிலாக இப்படி போட்டு அரைச்சி இது கூட ஆட் பண்ணும்போது டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்கும். ஒரு 10 கிராம் பூடு எடுத்திருக்கேன். இஞ்சியுமே நம்ம மற்ற சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா எல்லாம் சேர்த்து நம்ம வந்து ரெடி பண்ணதோட இந்த மாதிரி ஒரு பொடி ரெடி, இந்த மசாலா ரெடி பண்ணி நம்ம அரைச்சோம்னா டேஸ்ட் நல்லா இருக்கும். ரெடியாக வெட்டி இப்போ ஒரு 2 ஸ்பூன் அளவு தேங்காய், தேங்காய் பல்லும் போட்டிருக்கோம், தேங்காயும் போடணும்.
இதுல எதுக்கு நம்ம தேங்காய் எல்லாம் போடுவோம்னா, தேங்காய் போட்டா கொழுப்புகள் நிறைய தெரியாது, தேங்காய் அப்சர்வ் ஆயிரும். இல்லைன்னா அந்த கொழுப்பு எண்ணெய் அப்படி மேல வந்து நிற்கும். ரொம்ப டீப் ஃப்ரை ஒண்ணுமே பண்ணாண்டா, நான் கொஞ்சம் லைட்டா வறுத்து வச்சுட்டோம்னா இதெல்லாம் சைடிஷ் இந்த இப்படி செய்தோன்னா டிஷ் அப்படி ஒரு டேஸ்ட்ல இருக்கும். ஆனா இந்த மசாலா வந்து கொழுப்பு கறிக்கு தான் நல்லா இருக்கும். அதுக்குள்ள உள்ளியெல்லாம் அங்க வசந்திக்குது, ஆஃப் பண்ணிடுவோம். ஆறட்டுன்னா மசாலா வசந்திக்கலாம். இந்த டைம்ல நம்ம அந்த கறியை சேர்த்துருவோம். இது கறி கழுவுன தண்ணி தான். மஞ்சள் பொடி, வத்தல் பொடி, எரிப்புக்கு வந்து வத்தல் பொடி. ஆனா வத்தல் பொடி கொஞ்சம் குறைச்சி போட்டா போதும், நம்ம பெப்பர் ஆட் பண்ணியிருக்கோம் அதனால. அப்புறம் கொத்தமல்லி பொடி. லாஸ்ட் குக்கர் ஓப்பன் பண்ணும்போது நம்ம பட்டை பொடி ஆட் பண்ணா போதும், இப்போ ஆட் பண்ணாண்டாம். ஓகே, இதெல்லாம் நல்லா வேகட்டு இதை இதில் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சரியா. இனி கருவேப்பிலை போட்டுட்டு இனிமேல் வந்து நம்ம அதை அரைச்சி இதுல மிக்ஸ் பண்ணிடுவோம். போட்டுரும். இதுல நம்ம வந்து என்னன்னா இந்த மட்டனும் கொழுப்பும் சேர்த்து போட்டதுனால கறி வேக டைம் எடுக்கும். கொழுப்பு இல்லைன்னா சதக்கு புதக்கு சதக்கு புதக்கு நல்லா சாஃப்டா வேகணும்னா சாதா மட்டன் வேக வைக்க 5 விசில் வச்சோம்னா இது ஒரு 10 விசில் வச்சிடணும். அப்பதான் நல்லா சாஃப்டா வேகும். தயிர் எதுவுமே ஆட் பண்ணாண்டாம். ஆட் பண்ணா இதுக்குள்ள டேஸ்டே மாறிடும். மூடி வச்சு குறைஞ்சு ஒரு 8 விசில் வரட்டும், இல்லைன்னா 1/4 மணி நேரம் வந்த பிறகு பார்ப்போம். திறந்து பார்ப்போமா? ஓடிட விடாது. ஓடுவியா?
இந்த இதுல அங்க பாரு, ஒண்ணுமே இல்லை. நம்ம டைரக்டா அப்படி லைவா ஆஃப் பண்ணி விசில் போன பிறகு நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஒரு ஸ்பூன் போல தான் எண்ணெய் ஊத்தணும். அதுவும் உள்ளி தக்காளி வசக்க லைட்டா பிடிக்காம இருக்குதுதான் வசக்கிறதுக்கு நம்ம ஊத்துறோம், மற்றபடி ஊத்தல. ஆனா இங்க பாரு, இதான் மட்டன் கொழுப்பு கறி. இது வந்து கட்டியாகும், லைட்டா கட்டியாகும், ரொம்ப கட்டியாகாது, செமி சாலிடா இருக்கும். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, ஆப்பம் அந்த வெரைட்டிஸுக்கும் நல்லா இருக்கும். உளுந்தஞ்சோறு, நெய்ச்சோறு இதுக்கும் நல்லா இருக்கும். நம்ம வீட்டுல ரெண்டு டைப்பான ரைஸாக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அதுக்கு பாருங்களா, இதை நான் வந்து தனியா பவுல்ல எடுத்து வச்சிருக்கேன். நீங்க அது ரைஸுக்கு மேலே ஊத்தி சாப்பிடலாம். நம்ம சாப்பிட லேட் ஆகும்னால நான் பவுல்ல எடுத்து வச்சிருக்கேன். சூப்பரா உளுந்தஞ்சோறுக்கு மட்டன் கொழுப்பு கறி எப்படி இருக்கும், இல்லைன்னா என்ன பாருங்க, கீ ரைஸ் எதுவுமே ஆட் பண்ணாத ஒரு கீ ரைஸ், அதுக்கு மட்டன் கொழுப்பு கறி, ஒரு முட்டை ஆம்லேட், பப்படம், ரைத்தா. இந்த ரெண்டு வெரைட்டியான ரைஸ் செய்திருக்கேன். இதுக்கு எந்த ரைஸுக்கு வந்து இந்த கொழுப்பு கறி வந்து டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்குங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இதெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்தா டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். எல்லாமே ஒன் பார்ட் ரெசிபி தான். உளுந்தஞ்சோறு, கீ ரைஸ் எல்லாமே நம்ம ரெசிபிஸ் வீடியோஸ் இருக்கு. இல்லாத தெரியாதவங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணா நம்ம அந்த வீடியோஸ் போடலாம். ஓகேயா? செய்து பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல்லை கிளிக் பண்ணாதான் நம்மளுடைய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.